விஜய்க்கு எந்த அரசியல் கட்சி எந்த தலைவரையுமே பிடிக்காது. சொல்லப்போனால் தானே இன்னொரு எம்ஜிஆருங்கிற மாதிரி எண்ணம் வந்து கொஞ்சம் வருஷங்களாகவே அவருக்கு வந்துருச்சு. அவர் ஜெயலலிதாவையும் பிடிக்காது, கருணாநிதியையும் பிடிக்காது, யாரையுமே பிடிக்காம தன்னை தான் அவர் தன்னிகர் இல்லாத தலைவராக நினச்சிக்கிட்டு இருந்தார் மனசுக்குள்ள. அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே அந்த எண்ணம் தான் இப்போ விஸ்வரூபம் எடுத்து வந்திருக்கு. அவருக்கான அட்வைசர்கள் யாருமே சரியா இல்லை, செங்கோட்டையன் மட்டும் இல்லை, கூட இருக்கவங்க எல்லாமே தப்பு தப்பாக தான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஊரில் ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, எல்லாரையும் பகையாளி ஆக்கி விட்டாங்க விஜய்க்கு. பிஜேபி அதிமுக கூட்டணியை பகைச்சிக்காம விஜய் கரெக்டாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தவர்களும் DMK காரங்க மட்டும்தான் அவர் கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அதிமுக பிஜேபி ரெண்டு பேருமே இவர் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. சரத்குமார் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் வந்து பிஜேபியினுடைய காரியகர்த்தா, நான் வந்து ஒழுங்காக எனக்கு கொடுத்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த தேர்தலில் கூட நான் நிற்க மாட்டேன்னு. அவர் சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பித்து அவ்வளோ பார்த்த ஆளே அவ்வளோ அடங்கிட்டு அமைதியாக வந்து பிஜேபியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காருன்னா காரணம் என்னன்னா, அரசியல் எவ்வளோ பெரிய சுறாமீன்கள் கொண்டது, எவ்வளோ சதிவலைகள் கொண்டதுன்றது அவருக்கு தெரியும். அதே மாதிரி தினகரன் அவர் சமாளிக்காத பெரிய அரசியல் தலைவரும் கிடையாது. ஜெயலலிதாவே வந்து ஒரு கட்டத்துல இருந்து தண்ணி காட்டினவர்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பயங்கரமான அரசியல் பண்ணவர். அவரே இன்னைக்கு பிஜேபி கிட்ட ஒன்றும் பண்ண முடியாமல் முடங்கி போய் அந்த கூட்டணியில் போய் சேர்ந்துக்கிட்டு இப்போ எடப்பாடி என்ன எடப்பாடி என்னன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எப்படியெல்லாம் பிஜேபி தன்கிட்ட பேசி எப்படி தன்னை வழிக்கு கொண்டு வர பார்த்தாங்க அப்படிங்கிறத தினகரன் ஒரு பேட்டியில் விரிவாகவே சொல்கிறாரு. அதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய அரசியல்வாதியுமே முடாமுழுங்கியுமே தூக்கி முழுங்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறவங்க பிஜேபிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி விடாப்புடியாக போராடின ஓபிஎஸ் ஒரு கட்டத்தில் ஓய வச்சு ஒதுங்க வச்சாரு. என்ன பண்ணுறதே தெரியாமல் ஓபிஎஸ் ஒதுங்கி கிடக்குறாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர் கூட்டணிக்குன்னு திரும்ப திரும்ப பிஜேபி சொல்கிறாங்கன்னா எடப்பாடி சாதாரண ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை வந்து அவமானப்படுத்தி அவதூறு பண்ணி பேசுறதெல்லாம் இருக்குல்ல விஜய், அது ரொம்ப தப்பு. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மீட்டிங், மாமல்லபுரத்துக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்கோட ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. செங்கோட்டை வந்து சேர்றதுக்கு முன்னாடி அவர் திரும்ப திரும்ப என்ன சொன்னார்? இப்போதைக்கு திமுக தான் ஆளுங்கட்சிங்க, அதுதான் பெரிய தீய சக்தி, அவங்கள சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம், அவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், அவங்கள நான் வந்து ஒழிச்சு காட்டுறேன், மற்றவங்களை பற்றி இப்போ பேச வேணாம், நடக்கிற சட்டமன்ற தேர்தல் தானே சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ செங்கோட்டையை ஏற்றி விட்ட உடனே அதிமுக பிஜேபி கூட்டணியை வந்து கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து நல்லதில்லை. எம்ஜிஆர் மாதிரி ரெண்டு கையில் கத்தி எடுத்து சுற்றுற அளவுக்கு இவர் வந்து புரட்சி தலைவர் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தராக தான் சமாளிக்க முடியும். ஒன்று, நாளைக்கு வந்து இந்த தேர்தலுடைய முடிவுகள் எப்படி வேணால் வரலான்னும் போது இவர் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை வரலாம். தேர்தலில் இவர் சொல்கிற நாற்பது பர்சன்ட் ஓட்டுன்ற கனவெல்லாம் நடக்காமல் போய் ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சு எங்கேயோ ஒரு இடத்துல அடங்கி போக வேண்டிய நிலைமை வரும்போது ஆதரவுன்னு போய் நிற்கிறதுக்கு இடமே இல்லாமல் விஜய் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தமான விஷயத்தையும் சொல்கிறாங்க.